ஒரு வழக்கை பற்றியே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது Mirun Media வழங்குகின்ற மறைந்திருக்கும் மர்மம் என்ன. நான் உங்கள் ஸ்ரீபதி மிருணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தவர் தான் இந்த கொலை செய்யப்பட்ட ஜோவானி அன்டன் ஜோன்சன் எனப்படும் பெண். இவருடைய தந்தை ரோயர் ஜோன்சன் என்பவர் ஒரு வெளிநாட்டவர், அதுவும் சுவிஸ் நாட்டை சேர்ந்தவர். அவர் இங்கே இலங்கையில் வசிக்கின்ற ஒரு இலங்கை பெண்ணையே காதலித்து திருமணம் செய்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிகளிலிருந்தே அவர் இலங்கையில் நிரந்தரமாக குடியேறிவிட்டார். இவர்கள் இருவருக்கும் இரண்டு பெண் பிள்ளைகள். அதில் மூத்தவர் ஹரோலின் என அழைக்கப்படும் ஒரு மூத்த பெண் பிள்ளையும், இரண்டாவதாக இந்த கொலை செய்யப்பட்ட ஜுவானி என்பவருமே ஆவர். இவர்களுடைய தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்தே இலங்கையில் குடிவந்ததால் அவருக்கு இங்கே சில டீ ஃபேக்டரிஸ் மற்றும் சொந்தமாக பல தொழில்கள், பிசினஸ்கள் எல்லாம் இருந்தது என்றதால இவர்களுக்கு பணம் என்ற விடயத்துக்கே குறைவில்லாமல் இருந்தது. நிறைய ஆடம்பரமாகவும் சந்தோஷமாகவும் அவர்களுக்கு பிடித்த மாதிரியுமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். இந்த இரு சகோதரிகளும் தங்களுடைய ஆரம்ப நிலை கல்வியை கொழும்பு இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படித்துக் கொண்டும், இந்த கொலை செய்யப்பட்ட இரண்டாவது பெண் தனக்கு பிடித்த ஃபேஷன் டிசைன் என்கின்ற ஒரு கோர்ஸை அமெரிக்கா சென்று படித்துட்டு திரும்பி இருக்கிறார். தமக்கு பிடித்ததை செய்து தமக்கு பிடித்த போல வாழ்ந்து தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தவர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டதுதான் அந்த சம்பவம், அந்த நாளென்றே சொல்லலாம்.
ரெண்டு சகோதரிகளுக்கும் பொதுவான நண்பராக இருந்து வந்தவர் தான் கொழும்பை சேர்ந்த ஜூட் ஆண்டனி சமந்த என்பவர் தான் இவர்கள் இருவருக்குமே ஒரு பொதுவான நண்பராக இருந்து வந்திருக்கின்றார். இந்த ஜூட் சமந்த ஆண்டனி என்பவருக்கு அவர் சிறுவயதில் இருக்கும் போதே அவங்களுடைய தாய் தந்தையார் இருவருமே விவாகரத்து பெற்று விடுகிறார்கள். இருவரும் விவாகரத்து பெற்ற பிறகு அவருடைய தந்தையுடைய ஆதரவிலேயே இந்த ஜூட் ஆண்டனி அவருடைய தந்தையின் அரவணைப்பிலேயே அவர் வளர்ந்திருக்கின்றார். இவருக்கும் அந்த சகோதரிகளைப் போல இவருடைய குடும்பமும் மிகவும் சொத்துக்களும் பணமும் நிறைந்த குடும்பமாகவே இருந்து வந்திருக்கின்றது. இவரும் தன்னுடைய உயர்நிலை கல்வியை ஆஸ்திரேலியாவில் கற்றுவிட்டு மீண்டும் இலங்கை வந்திருக்கின்றார். இவரும் தன்னுடைய ஆரம்ப கல்வியை கொழும்பு இன்டர்நேஷனல் ஸ்கூலிலே கற்று வந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இவருக்கும் அந்த ரெண்டு சகோதரிகளுக்கும் இடையில் சிறுவயதிலிருந்தே நட்பு வளர்ந்து வந்த காரணத்தினால் இவர் அந்த சகோதரிகளுக்கு மட்டுமல்லாது அவருடைய குடும்ப நண்பராகவே மாறி போகிறார் ஒரு காலகட்டத்தில். ஆகவே வீடுகளுக்கு செல்வது வருவது என்பது வழமையாக இருந்த ஒரு விடயமாகவே இருக்கிறது. அடிக்கடி வீடுகளுக்கு செல்வது மட்டுமன்றாது இவர்கள் எங்காவது வெளியில போனார் அப்படி என்று சொன்னால் கூட எல்லோரும் சேர்ந்தே அவர்கள் வெளியில் செல்வது வழமையான விடயம். இதில் எங்கு பிரச்சனை ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், இந்த கொலை செய்யப்பட்ட பெண், அதாவது ஜுவானி என்பவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய தமக்கையான கரோலினிடம் சென்று தானும் சமந்தவும் வந்து காதலிப்பதாகவும் அவரை தான் மனம் முடிக்கப் போவதாகவும் கூறுகின்றார். இதனால் கோபமடைந்த கரோலின் அவருக்கு இதில் விருப்பமில்லை எனவும், ஏனென்று சொன்னால் அந்த சமந்த என்று சொல்லப்படுவருடைய நடவடிக்கை சரியில்லை எனவும், அவரை வந்து நீ திருமணம் செய்வது எங்களுடைய குடும்பத்திற்கு ஆகாத விடயம் அப்படி என்றும் சொல்லுகிறார். இந்த இரண்டு சகோதரிகளுக்கும் இடையில் அடிக்கடி வாக்குவாதம் வர ஆரம்பிக்கிறது. அந்த கொலை செய்யப்பட்ட தங்கையும் என்ன கூறுகிறார் என்றால், நான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, தான் இவரைத்தான் மனம் முடிக்கப் போகின்றேன் என்பதிலும் உறுதியாக இருக்கிறார். இப்படி இருக்கும் போதுதான் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது அந்த சகோதரி கொலை செய்யப்பட்ட நாளுக்கு முதல் நாள், இந்த நண்பர்களுக்கு என்னென்றால் ஒரு தங்களுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு பார்ட்டிக்கு அழைப்பு கிடைக்கிறது. ஒரு விருந்துபசார நிகழ்வுக்கு வந்து ஒரு அழைப்பு கிடைக்கிறது. அந்த அழைப்புக்கு செல்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றனர். வழமையாக இவர்கள் மூன்று பேருமே சேர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் செல்வது வழமை. ஆகவே இந்த கரோலினும் ஜுவானியும் வந்து தங்களுடைய தந்தையுடைய காரை எடுத்துக்கொண்டு போகின்ற வழியில் இந்த சமந்த என்பவரையும் காரில் ஏற்றிக்கொண்டு அந்த பார்ட்டிக்கு செல்கிறார்கள். அந்த பார்ட்டிக்கு சென்று அங்கு கலந்து கொண்டு சிறப்பித்து முடித்துவிட்டு அதற்கு பிறகு இலங்கையில் இருக்கின்ற பிரபலமாக இருக்கிற நைட் கிளப்புக்கு இவங்க செல்கிறார்கள். அங்கு சென்று மகிழ்ச்சியாகவும் இசை, நடனம், மது அப்படின்னு சொல்லி அனைத்து வகையான விடத்திலும் இருந்து அவர்கள் சந்தோஷமாக அதை வந்து என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக நேரம் சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு நைட் கிளப்பில், அதாவது இந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணின் ஒரு நண்பர் ஒருவர் வருகிறார். அவர் வந்து கொரியா நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த நண்பரும் இந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணும் கொஞ்சம் நெருக்கமாக பழக ஆரம்பிக்கிறார்கள். அந்த இடத்திலே வந்து சேர்ந்து நடனமும் ஆட ஆரம்பிக்கிறார்கள். இதனை பார்த்த சமந்தவுக்கு அது வந்து பிடிக்கவில்லை. ஏற்கனவே குடிபோதையில் இருந்த சமந்த சில நேரத்துக்கு பிறகு வாக்குவாதம் முரண்பாடாக மாறி அந்த முரண்பாடு சண்டையில் ஆரம்பிக்கின்றது. இது சண்டையாக மாறுகின்ற நேரத்தில் அங்கிருந்தவர்களும் கரோலினும் அந்த விடயத்தில் தலையிட்டு இவர்களை விலத்தி வைக்கிறார்கள். இதனால் கோபமடைந்த சமந்த அவருடைய தமக்கையாரான கரோலினையும் கூப்பிட்டு கொண்டு அந்த நைட் கிளப்பிலிருந்து வெளியே செல்கின்றார். வெளியே சென்றது மட்டுமின்றி அங்கிருந்து ஒரு டாக்ஸியை வாடகைக்கு அமர்த்தி கரோலினுடைய Royal park என அழைக்கப்படுகின்ற அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு இருவருமே செல்கிறார்கள். இவர்களோடு அந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணான ஜுவானி செல்லவில்லை. இவர்கள் இருவரும் மட்டுமே அந்த தொடர்மாடி குடியிருப்புக்கு செல்கின்றனர்.
இப்படியாக ஒரு ஒரு மணி அளவில் அந்த தொடர்மாடி குடியிருப்பை ராயல் பார்க்கை வந்து அடைந்த இருவரும் ஹராலினுடைய வீட்டுக்குள் செல்கின்றனர். வீட்டில் வந்து சிறிது நேரத்தை வந்து அவர்கள் கழித்துவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி இருபத்தைந்து நிமிடம் அளவில் ஷமந்த அந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறார். அவர் வீட்டை விட்டு வெளியேறும் போது தன்னுடைய உற்ற நண்பரான ஷஃப்ராஸ் என்பவருக்கு தொலைபேசியில் அழைத்து, இந்த நேரங்களில் டாக்ஸி கிடைப்பது கடினம், அதனால் நீயே வந்து என்னை இந்த இடத்துல வந்து பிக்கப் பண்ண அப்படின்னு சொல்றார். அதே போல் அவரது நண்பரும் கிட்டத்தட்ட மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் அளவில் அவரை வந்து காரில் ஏற்றிக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறார். இதற்கு பிறகுதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன விடயங்கள் நடைபெறுகின்றது. இதற்கு பிறகு போலீசார் அங்கு வருகின்றனர், அந்த சடலத்தை கைப்பற்றுகின்றனர், அந்த கொலை தொடர்பான விசாரணைகளையும் மேற்கொள்கின்றனர். அன்றைய காலங்களில் சிசிடிவி கேமராவுடைய பாவனை குறைவாக இருப்பதால் அங்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள் வந்து நாங்கள் என்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அங்கு இருக்கின்ற ரெஜிஸ்டர் புக்கில் என்ன நேரம் என்பதை குறிப்பிட்டிருப்பார்கள். அதே போல இந்த கொலை செய்யப்பட்ட இந்த ஜுவானியுடைய கார் இரண்டு ஐம்பதுக்கு ராயல் பார்க்கினுடைய பார்க்கிங்குக்கு வந்திருப்பதாக அங்கு ரெஜிஸ்டர் புக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இரண்டு இருபத்தைந்து அளவில் நான் முதலே கூறியிருந்தேன், அவர் ஷமந்த அந்த வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். அப்போது இரண்டு ஐம்பது மணி அளவில் ஹராலினுடைய சகோதரி, அதாவது கொலை செய்யப்பட்ட சகோதரி வந்திருப்பாராக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஷமந்த அவரை சந்தித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக போலீசார் சந்தேகம் கொண்டனர். இரண்டு ஐம்பது மணியளவில் வந்த அந்த பெண்ணை யாராவது கொலை செய்திருக்கலாம், அந்த கொலை செய்த நபரை இவர் கண்டிருக்கலாம், அல்லது இவரே அந்த பெண்ணை கொலை செய்திருக்கலாம், அல்லது அங்கு என்ன நடந்திருப்பது என்பதை அவர் அறிந்திருக்கலாம் என்று சொல்லி சந்தேகம் அடைந்த போலீசார் அடுத்த நாள், அதாவது கொலை செய்யப்பட்ட அடுத்த நாள் ஜூலை மாதம் இரண்டாம் திகதி சமந்தவை போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்கின்றனர். அது மட்டும் சந்தேகமில்லை, அன்றைய இரவு அந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கும் இந்த சமந்த என்பவருக்கும் கிளப்பில் வந்து பெரிய வாக்குவாதம் நடைபெற்றது. இதுவும் ஒரு போலீசாருக்குரிய சந்தேகமாகவே இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த ஹரோலின் எனப்படுகின்ற சகோதரி போலீசாரிடம் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், வழமையாகவே இவர் தங்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்வார், ஒவ்வொரு நாளுமே வந்து எங்களோட போன் பண்ணி கதைப்பார். ஆனால் இந்த கொலை நடந்தது என்று அறிவிக்கப்பட்ட இரண்டு நாட்களாக தங்களை பார்க்க வரவும் இல்லை, தங்களோடு வந்து தொலைபேசியில் உரையாடவில்லை எனவும் போலீசாரிடம் சொல்லியிருந்தார். இந்த ஒரு காரணம் போலீசாருக்கு சந்தேகத்தை உறுதிப்படுத்தவும் சந்தேகத்தை அதிக அதிகரிப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது என்றே சொல்லலாம். சமந்தவை கைது செய்ய அந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது சமந்த தனக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, ஜுவானியை காணவே இல்லை அப்படி என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு பிறகு போலீசார் வந்து தொடர்மாடி குடியிருப்பில் இருக்கின்ற சில இடங்களில் சில இரத்த துளிகளையும் அந்த இரத்த துளிகளில் பட்ட கைவிரல் அடையாளங்களையும் கைப்பற்றுகின்றனர். அதில் ஒரு கைவிரல் அடையாளம் வந்து இந்த சமந்த என்பவருடன் ஒத்துப்போகின்றது. இதற்கு பிறகு விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இதற்கு பிறகு கொலையாளியை கண்டுபிடித்தனரா இல்லையா என்பதுதான் ஒரு முக்கியமான விடயமாக இருந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அரச சட்டத்தரணிகளும் சமந்தவுக்காக வாதாடிய எதிர்த்தரப்பு வக்கீல்களும் அங்கு வைத்த விவாதங்கள், அங்கு வைக்கப்பட்ட சாட்சியங்கள், மறுப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் மிகப்பெரிய பிரபலமாக பேசப்பட்டது இந்த வழக்கு.
நாங்கள் இந்த வழக்கினுடைய தொடர்ச்சி என்ன நடந்தது, குற்றவாளி எப்படி கண்டுபிடித்தாரா, இவருக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்கள் என்ன, இந்த ஆதாரங்கள் சட்டத்தரணிகளால் நிரூபிக்கப்பட்டதா, கோர்ட்டில் அவருக்கு தண்டனை கிடைக்கப்பெற்றதா என்பதை நாங்கள் அடுத்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அடுத்த பதிவில் இது சம்பந்தமான விவரங்களை மிகவும் தெளிவாகவும் என்னால் முடிந்தளவு அந்த வழக்குகளில் நடைபெற்ற சுவாரஸ்யமான விடயங்களையும் உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதவியில் இருந்த ஜனாதிபதியாலும் ஒரு தீர்ப்பு இவருக்கு கொடுக்கப்படுகிறது. அது என்ன தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது என்பதையும் நாங்கள் பேசலாம். இந்த Royal park murder என்பது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட மிகப்பெரிய ஒரு வழக்காகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இந்த வழக்கில் நடைபெற்ற சம்பவங்கள் என்ன, அந்த குற்றவாளி யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டாரா, அவருக்கு தண்டனை கிடைக்கப்பெற்றதா என்பதை நாங்கள் அடுத்த பகுதி இரண்டில் பார்க்கலாம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.